ஆட்சி அதிகாரத்தை யார் கைப்பற்ற வேண்டும், யார் கைப்பற்றக்கூடாது என்கிற அளவுகோல மக்கள் எப்படி வச்சிருக்கிறாங்கன்னா, இப்போது நடக்கிற ஆட்சி, கடந்த காலத்தில் நடந்திருக்கிற ஆட்சி, இப்போது மாற்றம் தேவை என்றால் யார்? நீங்க டெல்லியில எல்லாம் புதுசு புதுசா முயற்சி செஞ்சு பார்ப்பான். தமிழ்நாட்டுல அந்த முயற்சிகள்லாம் மக்கள் தயாரா இல்லை. டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் வந்தோன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒரு திடீர் அங்கீகாரத்தை கொடுக்க முடியுது. தமிழ்நாட்டுல இங்க வந்து விஜய் வந்திருக்கிறாருன்னா திரும்பி பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. சீமான் வந்திருக்கிறாருன்னா ஏன்னு கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அப்போ அரசியல் வந்து இங்க வேறு மாதிரியா இருக்கு. இன்னொன்னு, நான் ஒரு விஷயத்த முற்றிலுமா மறுக்கிறேன். இந்த அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கை தான் டெல்லியில இருந்த ஆம் ஆத்மியை வீழ்த்துச்சு அப்படின்னா நான் நம்பல. அங்க தலைவிரித்தாடிய தண்ணீர் பஞ்சம், அந்த ஆட்சியினுடைய அலங்கோல போக்கு. அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஒரு நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டர் கிடையாது சார், நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டர் கிடையாது. அவருக்கு அட்மினிஸ்ட்ரேஷன்னா என்னன்னே தெரியாம தான் ஆட்சி அதிகாரத்தை நகர்த்தினார். அவர் அமலாக்கத்துறையால் பழிவாங்கப்படுகிறார், அவர் பக்கம் நின்று குரல் எழுப்புகிறோம், அவருக்கு இருக்கிற ஜனநாயகத்தை நாமளும் வந்து உள்வாங்கி கொண்டு இயங்குறோம், அது வேறு. ஆனா அவர் ஒரு நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டர் கிடையாது. அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் குளறுபடி தான், நிர்வாகத்திறன் அற்ற ஒரு நடவடிக்கை தான் அரசை வீட்டுக்கு அனுப்புச்சு. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் அப்படி இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப கவனமாக இருக்காங்க. இந்த ஐந்தாண்டு காலம் நிறைவு பெறுகிற போது இந்த அரசு என்ன செய்திருக்குன்னு பாக்குறாங்க.